The body comes down. Okay, madam, இது காலையில் கொண்டு எங்க வாங்குனீங்க இதை?
வர வழியில வாங்கினேன் சார்.
வர வழி. Okay, right, no problem. Okay, நீங்க இருக்கீங்க. யார் டயபிட்டிஸ் மருந்து சாப்பிட்றது? யார் டயபிட்டிஸ் மருந்து சாப்பிட்றீங்க?
டயபிட்டிஸ் மருந்து.
டயபிட்டிஸ் மருந்து வேற வேற புது வந்துருக்கீங்க. பொதுவாரு ஆம்பளை வேணும்.
அவரை அவரை கூப்பிடுங்க சார்.
வாங்க சார், நான் வர.
வா வாப்பா.
Come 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 come, no problem. Yes, so madam இது வாங்கிட்டு வந்துருங்க. இல்லை இல்லை, ஆம்பளை வேணும்ப்பா, நல்லா ஸ்ட்ராங்காக ஆம்பளை. வாங்க, உங்க இல்லைங்க, அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே வாங்க. கைக்கு வாங்க சார். சார் ஆ அங்கே இல்லைங்க, அங்கே இல்லைங்க மேடம், நீங்கள் இல்லைங்க. சரியா? ஸோ இது வந்து எங்கேருந்து வருது? பனை மரம். சரியா? எப்படி வருது? சுண்ணாம்பு
டைரெக்டாக அப்புறம் பால்
டைரக்டா பாலை என்ன பார்த்தீங்களா? பாலை கிளு
பானை வச்சு வெட்டி விடுவாங்க சார்.
ஆ
அந்த கிளையை வெட்டி விடுவாங்க.
அது கீழே ஒரு பானை கட்டிட்டு.
கேள விட்டுருவாங்க. அதாவது சார், ஏன் தெரிஞ்ச வரைக்கும் எங்கள் ஊர் பழக்க சொல்றதா என்ன பண்ணுவோம் சார்? அந்த மரம் தேங்காய் மரம், அந்த பனை மரம், பல மரம் இருக்குது. எங்கள் இன்னொரு மரம் இருக்கும். அது என்ன பண்ணும் சார்? அந்த பூ மாதிரி வரும். அதான் பேரா ரைட். அது நல்லா கட்டிடுவோம். கட்டிட்டு சீ விடுவோம். சீ விட்டு ஒரு பானை வச்சுருவோம். ரைட்டா? அந்த பானை சொட்
ஷோ.
பானை தண்ணி சொட்டு சொட்டுன்னு விழுவோம். ஆமாம் இல்லை மேடம்? சொட்டு சொல்லுவோம். அந்த மரம் என்ன நினைக்குது? அந்த மரம் என்ன நினைக்குது? இல்லை, நான் என் தண்ணியை வந்துட்டு என் பழத்தை கொடுக்குறேன்னு நினைக்குது தண்ணியை.
நம்மளை வெட்டிட்டாங்க.
ஆனா நீங்க மனிதன் ஸ்மார்ட், வெட்டி போனா டக்கு டக்குன்னு பானை விழுவுது. சரி மேடம், உடனே ஃபீல் ஆகாது. இந்த நைட்டில் போனால் நாளைக்கு காலை தான் நல்லா ஒரு ஃபீல் ஆகும். சரியா? இதில் வந்து sugar is sugar. What madam? Sugar. அப்படியே வைங்க, ஆல்கோஹால் மாறிடும், சாராயா மாறிடும். இது ஆட்டோமேட்டிக்கா பிகம்ஸ் ஆல்கஹால். பாருங்க, சுக்கு அடிச்சு பார்த்தீங்களா? கேஸ் சாரா பாருங்க, வருது பாருங்க, வாசனை வருதா? மாமி மாமி ஆஹா வருதா? தெரியாது எனக்கு. நான் சாறு வாங்கிட்டு வந்தேன், சாராயா சாறு வாங்கிட்டு வந்திருக்கேன் நான். டக்கு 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 குடிக்க டக்கு டக்கு டக்கு
எனக்கு தெரியாது, எனக்கு ஹீட்டு தணிக்கும்.
ஐயா பச்சை அப்படியே வைங்களேன். இன்னும் ரெண்டாவது அப்படியே டபுள் கேஸ் வரும் வெளியே. சார் ஐஸ்ல வச்சாக்கா குறையும் ஐஸ்ல. Because bacteria bacteria இருக்கு. அந்த பாக்டீரியா எங்க இருந்து வருது? இயற்கை, இயற்கை பாக்டீரியா. நீங்க டக்குனு உழுந்து பார்த்தீங்கன்னா எது வரும்? எது வரும்? ஹனி பீ வரும். ஹனி பீ அந்த மாதிரி தேனி வரும். அந்த தேனி வரும்போது மேடம் உட்காரும். அது கொண்டு போயிட்டு தேனி செய்யும். சுகர் தேனி செய்யும். அந்த தேனி இதே டேஸ்டா இருக்கும், இதே டேஸ்டா இருக்கும் சார், வேற ஒண்ணும் இல்லை. இது சுகர். தேனி வந்து சுகர் எங்கேருந்து? பூவிலேருந்து இதுலேருந்து வரும். தேங்காய் பூவில் கூட சுகர் இருக்கும் சார். அந்த பூ பார்த்தீங்களா, இதுக்கு வரும். வந்து வந்து ஃபர்டிலைஸ் பண்ணும் கையில். ஆனால் கொஞ்சமாக இருக்கும். இது சூப்பராக இருக்கும். சரி, நீங்கள் போய் பாருங்க, எங்கேயாச்சும் ஒரு நாலு மூணு கிலோமீட்டர் வந்து ஒரு தேன் கூடு இருக்கும். இதே மாதிரி டேஸ்ட் வரும் தேன் கூடு. இது கேஸ். இப்படி போங்க மேடம். எப்படி மேடம் கேஸ் ஆகுது? எப்படி எப்படி ஆல்கோஹால் ஆகுது? எப்படி அது வந்து அது ஆல்கோஹால் ஆகுது? அந்த சுகர் இருக்கிறனால தான். எவ்வளோ சுகர் இருக்கு பாருங்க. மேம் சாப்பிட்றீங்களா? Very good. You normal, you take medicine mind. Okay, close left hand. இங்கே போடுங்க. எப்படி இப்படி போடுங்க. நீங்கள் நீட்டாக வந்தீங்களா? நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமா? சரி, ஒன்றும் புரியாது உங்களுக்கு. Right, very good. இவர் இன்னைக்கு தான் வந்திருக்காரு. நான் நைன்ல போனவங்க வெளியே வைக்கிறேன். ஓகே, நான் ஒருத்தன் வந்தான், நைன் பண்ணி போனான். நேரம் படிங்க, புரியா? நேரம் படிங்க. ஓகே, புரியும். போடணும். நான் அமுத்த போகிறேன். ஸ்டாப் பண்ண, நீ ஸ்டாப் பண்ணியா? வெரி குட். ஸ்டாப் பண்ணியா? Stop, stop. Very good. இந்த பொடி கை வை. பொடியா முடியானா? Cannot drink. Sugar patient. நல்லா குடிப்பீங்க, கட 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 பண்ணிருங்க. என்னது என்ன சொல்லுவாங்க? இந்த பதனியா எப்படிப்பா உனக்கு தெரிய போகுது? அதான் நான் போனேன். பதினீர் பண்ணோம், பதினு அது பண்ணோம், பதினீர் உடம்பு இப்படி எதான் சொல்லியாச்சே. மண்டை எப்படி மாற போகுது? இது வேற பண்ணீங்க. You don't understand sir. இதை கொண்டு போயிட்டு ஊத்துவாங்க. ஊத்தி காய்ச்சுவாங்க நெருப்புல. என்ன ஆகுது? என்ன சுகரு? பனை வெல்லம். தேங்காய் மரத்துல போனாக்கா தேங்காய் வெல்லம், அவ்வளவுதான் சுகர். தண்ணி இருக்கு சுகரு. இங்க காய்ச்ச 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 தண்ணியில போய் போயிட்டு பிரவுனா வரும். ஏன் இந்த பிரவுனு? அடி பிடிக்கும். என்ன மேடம்? அடி பிடிக்கும். அதனால தான் வால் கிண்டிட்டே இருக்கணும். ஆளு கிட்ட கீழே அப்படியே அடி பிடிச்சிரும். அதான் கருப்பு. Sugar becoming black.
Simple story. நீங்க மாமி வா மாமி பிடிங்க, போடுங்க போடுங்க, இப்படி பிடிங்க. சரி மேடம், ஒரு கிளாஸ் கொண்டாங்க மேடம். வேணாமா? எனக்கு கொண்டு வந்து கொடுத்துட்டு இது நல்லது, எனக்கு ஸ்பெஷலாக காலத்தை கொடுத்துட்டு போறாங்க எனக்கு.
சார்
காலகதை மேடம் வைங்க, உனக்கு இருக்கு, உங்களுக்கு இன்னைக்கு இருக்கு, உங்களுக்கு தண்ணி உங்களுக்கு இருக்கு, வருது, உங்களுக்கு வருது நீங்க.
இப்படி தெரிஞ்சுதான் அப்பயே போயிருப்பாங்க. சார் இதை கொடுத்து பாருங்க சார், தேங்காய் பால் கொடுத்து பாருங்க சார்.
ஏன் மேடம் பிடிங்க, பிடிங்க மேடம், கையில் பிடிங்க, கையில் பிடிங்க, பிடிங்க. ஏய் இங்கே பிடிங்க மேடம், நல்லா பிடிங்க. ஏன் கை முழுக்குது?
கொஞ்சம் தள்ளி கொஞ்சம்.
போறாங்க. சுத்தமாக இல்லை, கொஞ்சோண்டு தான் ஊற்றணும் சார், வேற ஒன்றும் நீங்கள் வாங்க. ம் இங்கே பிடிங்க, கொஞ்சம் தான் பிடிங்க. ம் நீ பிடியா, இப்படி பிடி. ஆ என்ன? So don't ever think super food. நல்லா குடிங்க. ஆ மோட்டரை போடுங்க, நிப்பாடுறா பதிவு மிக்கிறாண்டா, நல்லா குடிங்க. குடிச்சு பாருங்க, கொஞ்சம் touch, just touch, just touch, just touch, let it just feel it, feel the taste. What happened? Becoming alcohol. The sugar will become alcohol with the bacteria. The full ஆனா ஒண்ணு, வயிற்றுக்கு நல்லா இருக்கும் மேடம், எல்லாமே க்ளீன் ஆயிடும். எஸ், வயிற்றுல போவோம் எல்லாம் போய் ஆட்டா ஆடி என்ன புது பாக்டீரியா வந்துங்க உள்ளுக்குள்ள போய் ஏ என்ன புதுசாக வந்திருக்காங்க, எல்லாம் எங்க எங்க வந்திருக்காங்க, எந்த தோட்டம் பாக்டீரியா இது, எல்லாம் ஃபுல்லாக போவாங்க. வயிற்றுல நல்லா போவோம் சார். அந்த பாய்சன்ல இந்த வேணும். ஆனால் சுகர் இருக்கு, நான் என்ன பண்ண, சுகர் இருக்கு, சுகர் ஏறும்.
சார் இதே மாதிரி தான் இளநீயுமா?
இளநீ மேடம் சுகர் இருக்கு மேடம், அதே தானே மேடம், அதே தான், அதே தான் மேடம், அதே சுகர் தான் மேடம், அதே அதே தான், சேம் திங் தான். இந்த தண்ணிக்கு போகிற எண்ணெய் இது இங்கே போகுது, அவன் தான், எல்லாம் சேம் தான். ஓகே, வெள்ளைக்காரன் ஊரில் சார், வெள்ளைக்காரன் ஊரில் ஒன்று இருக்கு, வெள்ளைக்காரன் ஊருக்கு அது பேர் வந்து மேப்பிள் சீரா. என்ன சார் அது சாப்பிடுங்க, பாருங்களா, கேட்டுலாம் மேப்பிள் சீரா பாருங்க. அது எப்படி இருக்கு? ஆ மரத்தை அறக்க மாட்டாங்க, மரத்தை ஒரு ஓட்டை போடுவான், அங்கே உள்ள டக்கு டக்கு டக்குன்னு உருளும். அதை கொண்டு காய்ச்சுவான். காய்ச்சி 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 தண்ணி போன பிறகு it becomes maple syrup, sugar. எல்லாமே சுகர் தான் sir. So play don't play the fool. எல்லாம் நினைக்காதீங்க, நான் நல்லா இளநீ தண்ணி குடிச்சிட்டேன், நான் வந்து என்ன பண்ணிட்டேன், நான் பதனி குடிச்சிட்டேன், நல்லா உடம்பு குளிர்ச்சியா வரும்.
என்ன மேடம் சொந்தத்தில்?
சொந்த காசுலயே சூனியம் வச்சுக்கிறது.
ஓ ஆ நான் தான் சொன்னேன், காலை இருக்க சொன்னேன், எனக்கு இருக்கேன்னு சொன்ன உங்களுக்கு உனக்கு இருக்கேன் இன்னைக்கு சொன்னேன்ல, வைங்க மேடம் சொன்னேன்.
ம், அது ஒரு பழமொழி சார். ஆ
கொடுத்த மாட்டேன், நான் செய்ய மாட்டேன் மேடம். சில உண்மைகள் எல்லாம் தெரியணும் மேடம். இல்லை சும்மா போயிட்டு எல்லாம் சாப்பிட்டீங்க, இவன் சொன்னான் அவன் சொன்னான்னு நன்னாரி ஜூஸு, இந்த திம்ம ஜூஸு, சுகர் கேன் வந்து அது இஞ்சி வச்சிருப்பான் பக்கத்தில் எல்ஃபன், அதை போட்டு குடிக்கணும்னா இந்த இந்த சுகர் கேன் ஓட்டுறேன் நான் கரும்பா கரும்பு ஜூஸு எல்லாம் சுகர் தான் சார்,
சார், இன்னொரு விஷயம் சார்.
எல்லாம் சுகர் தான்.
இப்போ நீங்கள் ஒரு மணிக்கு பார்த்தீங்கன்னா இந்த பாட்டில் இங்கே இருக்கிற மக்கள் குடிச்சிருப்பாங்க சார்.
இது என்ன இது என்ன இது ஏழு ஏழு தண்ணி குடிங்க,
அது இளநீ சார். மேடம், அது இளநியா மேடம்? அது
ஏழு தண்ணி சுகர். நீங்க என்ன சொல்லலாம், இயற்கையா வருது. என்ன மேடம்? ஆனா அவர் டயபெட்டிஸ் பாருங்க பேசலாம் சார். இது வெரி கேர்ஃபுல்.
சார், இதை வச்சு கொடுங்க பார்க்கலாம்.
இது வந்து தேங்காய் பாலா தம்பி?
ஆ, தேங்காய் பால். ஆ, தேங்காய் பால்.
தேங்காய் பால் குடிங்க. இதோ சுகர், இதோ சுகர். தம்பி தேங்காய் வேணா நீ வா.
ஆனால் ஒரு ஏலக்காய் போட்டாங்க சார் அதில்.
இல்லை மேடம், ஏலக்காய் சுகரு, தேங்காய் சம்பந்தம் சுகர் தான் சார், எல்லாம் கார்போஹைட்ரேட்டு.
இல்லை, அது ரைட் சார். பட் ஆனால் அதில் போட்டு
புடி தம்பி, நீ அது முன்னுக்கு புடி புடி புடி.
அவனுக்கு தெரியாது சார். ஆ, புது பையன்.
நீ புதுசா?
ஆமாம் சார், புது பையன்.
ஆ சரி புடி, நல்லா புடி, நல்லா நேரம் புடி புடி.
நல்லா ஸ்ட்ராங்காக பொடி, கை கீழே போகாமல் பார்த்துக்கோ.
ஓகே, உனக்கு பதனி வேணுமா, தேங்காய் பால் வேணுமா, தேங்காய் வேணுமா?
ஆ ரைட்.
எது வேணுமா? ஓகே, பதனி ட்ரை பண்ணுமே. ரைட்டு, ஆ நல்லா புடி. இவரு முடியும்.
ஓ,
Young fellow, you can. Okay, சரியா? சரி, இப்போ வந்து இவர் வந்து இந்த எடு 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 இந்த பையன் மாங்காவும் சாப்பிட வச்சுக்கோமே. சரி,
ரெண்டும் சேர்த்து ஒன்றா வைங்க.
கேனா ரெண்டும் sugar, too much sugar for your body. Understand? இது மாங்காய் மட்டும் சாப்பிடுவேன். இப்படி வெரி குட், கரெக்ட் குட். அதுவும் லெவல் இருக்கு. சும்மா மாங்காய் போட்டு ஏற்றம் பண்ண முடியாது. யார் கஷ்டப்பட போறா? பேங்க்ஸ் கஷ்டப்பட்டு போகுது. இப்போ இது மட்டும் பார்த்தியா இந்த பையனுக்கு ஓகே குட். மாமி ஏன்னா சாப்பிட்டா சோறு சாப்பிடக்கூடாது. நான் என் சாப்பாடு இன்னைக்கு தம்பி, ஆனா பசிக்கும் முடியாது. என்ன தேங்காய், வெறும் தேங்காவா?
வெறும் தேங்காவாம்.
ஆ நீங்க வாங்க.
வாங்க வாங்க, நீங்களே என்ன?
வாங்க.
ஓ
புத்தகம் இருக்கிறாரு.
ரைட், வாங்க. Very good. தேங்காய், ஆ வெரி நைஸ். தேங்காய் பூனே, வேறு ஒன்றும் இல்லை. வெரி குட். ஆ பிடிங்க, பிடிங்க, நார்மலாக பிடிங்க,
முதல்ல கொஞ்சம் தள்ளுங்களேன், கொஞ்சம்
முடிங்க. எப்படி எப்படி பிடிங்க. ஆ பிடிங்க சார். ஸ்டாப் பண்ணுங்க, ஸ்டாப் ஸ்டாப் பண்ணுங்க, ஸ்டாப் பண்ணுங்க.
நிறுத்துங்க நிறுத்துங்க, கீழே போகாம பார்த்துக்கோங்க.
நிறுத்துங்க, ஓகே, நிறுத்துனே, நிறுத்துனே, நான் குடிக்க போகிறேன், நிறுத்துங்க. Okay, very good. ம் இது தேங்காய் பூ, ரைட்டா?
ம் ஆமாங்க சார்.
ம் இது லஞ்ச் உங்களுக்கு, லஞ்சு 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 குடிங்க, குடிங்க.
நான் அடுக்காங்களா?
சரி, ஒரு ஸ்பூன் வைங்க சார்.
ஆ முடியல, ஏற்றுக்க முடியல, குடிங்க.
ஒரு ஸ்பூன். ஏ ஒரு ஸ்பூன் கொண்டு வாப்பா, ஸ்பூன் கொடு. ஆ சார், அப்படியே எடுத்துட்டார் சார்.
குடிங்க. இது சுகர் சார், இது நினைக்காதீங்க, இது சுகரு, அது எல்லாமே இருக்கு. அதனால தேங்காய் ஒன்று நினைக்காதீங்க. என்ன மேடம்? இல்லை மேடம், சில பேர் முடியாது, சில பேர் எல்லாரும் சாப்பிட முடியாது, பேர் அளவாக சாப்பிடலாம். இவ்வளவு சாப்பிட முடியாது. பாரு, இப்போ என்ன பண்ண அவருக்கு ஒரு குறைச்சிருக்கேன்.
ஒரு ஸ்பூன் வச்சுக்கிறார். இப்போ பாருங்க,
ஏண்ணே
வீடியோ எடுத்துக்கிறீங்களா?
நே யூடியூப் வர பயப்படாதீங்க,
எடுப்போம். நீங்கள் யூடியூப்பில் ஏறிட்டீங்க, அவ்வளோதான்.
கொஞ்சம் போட்டுருங்க. இப்போ காமிங்க, உங்கள்கிட்ட கேமரா காமிங்க, காமிங்க, காமிங்க.
அண்ணா கை காட்டுங்கண்ணா.
கொஞ்சம் ஒரு பொடி, ஒரு பொடி எவ்வளோ?
இருங்க இருங்க,
அரை பொடி பொடிங்க, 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 இங்கே பொடிங்க, பொடிங்க, நல்லா இங்கே பொடிங்க.
ஒரு ஸ்பூன் அவ்வளோதான். ஆ மூடிக்க மூடிக்கோங்க.
ம் இது ஓகே, நல்லா பொடிங்க. இது ஓகே,
சரி, இன்னொரு ஸ்பூன் வைங்க சார்.
பொடிங்க. இது ஓகே, இதெல்லாம் ஓகே.
இதுவும் ஓகே. ஆ
பார்த்து சாப்பிடணும். அப்புறம் என்ன?
கொஞ்சமாக சாப்பிடணுன்றார்.
இல்லை மேடம், பாரு, இந்த பையன் சாப்பிட முடியும், இந்த பையன் முடியும், அவனால முடியும், ஆரோக்கியம் இருக்கு, அவன் சாப்பிட்றான். அவனும் இதை அண்ணானு சாப்பிட்ட சமயம் வேற பிரச்சனை வர ஆரம்பிக்கும் அவனுக்கு. அவனும் அளவாக தான் சாப்பிடணும். இப்போ தம்பி நீயும் அளவாக தான் சாப்பிடணும். நான் சாப்பிடலாம் நல்லா, இது நாளில் ஒரு பத்து நாள் ஏதாவது குடிச்சிங்கன்னா ஆயிரும், சுகர் ஏறும், பெங்கஸ் வேலை செய்யும். ஒரு காலம் என்ன வேலை செய்ய முடியும் பொண்ணுக்கா சுகர் அப்படியே இருக்கும், ஃபுல்லாக உடம்புல இருக்கும். கிளம்பி ஆ நீ போயிடு, நான் ஜெயிச்சிட்டேன், நான் குடிக்க முடியும். Okay, ah thank you very much, thank you. Okay.